ஓகே ஆஹ் ஃபோர்த் எடிஷனோட ஃபோர்த் எடிஷன் ஆஃப் சென்னை ரெயின்போ பிலிம் பெஸ்டிவல் இந்த வருஷம் கொண்டாடுறோம் இது வரை மூணு எடிஷன் நம்ம நல்லபடியா பண்ணியிருக்கோம் இந்த ஃபோர்த் எடிஷன் இதுக்கு முன்னாடி வந்து நாங்க இந்த ஈவெண்ட் வந்து வெறும் படங்களை மட்டும் காமிக்காம உலக அளவில் இருக்கிற சினிமாவை மட்டும் எங்களை பற்றின படங்கள் எங்களோட பிரச்சனைகள் எங்களோட கதைகள் எங்களோட உணர்ச்சிகள் அதெல்லாம் பிரதிபலிக்கிற மாதிரி உலகம் ஃபுல்லாக நிறைய பேர் படம் எடுத்திருக்காங்க அந்த படங்களை மட்டும் ஸ்கிரீன் பண்ணாமல் இதோட சேர்த்து ரெண்டு பேனல் டிஸ்கஷன் பண்ணுறோம் ஒரு பேனல் டிஸ்கஷன் வந்து செக்ஷன் த்ரீ செவன்டி செவன் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கோம் எங்களெல்லாம் தண்டனைக்குரியவர்கள் ஆக்கக்கூடிய ஒரு இந்திய சட்டம் ஒன்று இருந்தது அந்த சட்டத்தை இப்போ நீக்கிட்டாங்க சுப்ரீம் கோர்ட்டில் அந்த சட்டத்தை நீக்கின அப்புறம் நாங்கள் எங்களோட ஆக்டிவிஸ்டாக நாங்கள்லாம் என்ன பண்ணணும் எப்படி ஒர்க் பண்ணும் அப்படின்ற பத்தி டிஸ்கஸ் பண்ற மாதிரி எல்லா சோஷியல் ஆக்டிவிஸ்டும் சேர்ந்து ஒரு பேனல் டிஸ்கஷன் இருக்கு அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பேனல் டிஸ்கஷன் வந்து எல்ஜிபிடி கம்யூனிட்டியை சினிமால எப்படி போர்ட்ரே பண்றாங்க முன்னாடி எப்படி இருந்தது இப்போ எப்படி இருந்தது அப்படின்ற பத்தி இன்னொரு பேனல் டிஸ்கஷனும் இருக்கு ஸோ இதுக்கெல்லாம் வந்து கெஸ்டா வந்து நாங்கள் வந்து வனிதா விஜயகுமார் அவங்க ஒரு பேனலிஸ்டா வராங்க மனுஷபுத்திரன் ரைட்டர் அவர் ஒரு பேனலிஸ்ட் ரேகா நாயர் ஆக்ட்ரஸ் அவங்க ஒரு பேனலிஸ்ட் கருண் ராமன் ஒரு பேனலிஸ்ட் நான் ஒரு பேனலிஸ்ட் அப்புறம் இதை வந்து நேஹான்ற ஒரு திருநங்கை நடிகை வந்து மாடரேட் பண்றாங்க இந்த பேனல் டிஸ்கஷனை இன்னொரு பேனல் டிஸ்கஷன்ல வந்து ஜெயா அப்படின்னு ஒரு ஆக்டிவிஸ்டும் ஸ்ரீஜித்தன் ஒரு ஆக்டிவிஸ்டும் சுப்ரீம் கோர்ட் அட்வொகேட் பிரபாகர்னு ஒரு அட்வொகேட்டும் பிரியா என்னென்னு டைம்ஸ் ஆஃப் இந்தியால இருந்து ஒரு ஜேர்னலிஸ்ட்டும் சனாதியான கேரளாவிலேருந்து ஒரு ஆக்டிவிஸ்ட் சோஷியல் ஆக்டிவிஸ்ட்டும் ப்ளஸ் ஃபிலிம் மேக்கர் அவங்களும் கலந்துக்கிறாங்க இதை வந்து சரண் ஜெயராமன் ஒருத்தர் வந்து மாடரேட் பண்ணுறாரு இது மட்டும் இல்லாமல் கல்ச்சரல் பர்ஃபார்மன்ஸ் இருக்குது எங்கள் டீம் வந்து டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க அது இல்லாமல் ரெண்டு மேடை நாடகம் ரொம்ப உணர்ச்சி பூர்வமாக ரொம்ப எங்களை பற்றின விஷயத்தை எடுத்து சொல்கிற மாதிரி மக்களுக்கு எளிதாக எடுத்துகிட்டு போய் கொண்டு சேர்க்குற மாதிரி எங்களோட பிரச்சனைகளை ஒரு ரெண்டு மேடை நாடகம் வந்து பண்றோம் அது வந்து ஒன்று நேஹா டைரக்ட் பண்றாங்க ஒன்னு வந்து மரக்கா வந்து பர்ஃபார்ம் பண்றாங்க ஸோ இது மட்டும் இல்லாம ரெயின்போ அம்பாசிடர் அவார்ட் செரமனி அப்படின்னு ஒரு அவார்ட் செரமனி வச்சிருக்கோம் அது வருஷா வருஷம் எங்க கம்யூனிட்டிய வெளிய மக்கள் அதாவது எல்ஜிபிடி கம்யூனிட்டி சாராத மக்கள் ஃபார் எக்ஸாம்பிள் அம்மா இந்த வருஷம் வந்து அவார்ட் வாங்குறாங்க எங்க கம்யூனிட்டிக்கு சப்போர்ட் பண்றவங்க ஒன்னு மீடியா மூலயமா சப்போர்ட் பண்றவங்க இல்லைன்னா வந்து படம் எடுக்கிறது மூலயமா சப்போர்ட் பண்றாங்க இல்ல சோசியல் மீடியாவில் வீடியோஸ் எங்களை பத்தி நல்ல விதமாக போடுறது மூலியமா சப்போர்ட் பண்ற எல்லாருக்கும் அவார்ட்ஸ் தரும் ரைட்டர்ஸ் எல்லாரையுமே அதில் உள்ளடக்கி அவார்ட்ஸ் தரும் அதுல இந்த வருஷம் வந்து கிருத்திகா உதயநிதி வந்து இப்போ படம் காதலிக்க நேரமில்லை அப்படின்ற ஒரு தமிழ் படத்துல முதல் முறையா ஒரு இரண்டு ஆண்கள் வந்து திருமணம் பண்ணிக்கிற ஒரு விஷயத்த ரொம்ப முற்போக்கா ஒரு ஒரு துணை முதலமைச்சரோட மனைவியா இருந்தாலும் கூட ரொம்ப முற்போக்கான ஒரு சிந்தனையை வந்து படமாக்கி எங்க கம்யூனிட்டிக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு நல்ல கதை எடுத்திருக்காங்க அதுக்காக அவங்களுக்கு அவார்ட் தரும் பிளஸ் ஷக்கீலாமாக்கு ரொம்ப வருஷமா எங்க கம்யூனிட்டிக்கு ஃப்ரெண்ட்லியா நிறைய பேருக்கு இடம் கொடுக்கறது உணவு கொடுக்கறது திருநங்கைகளுக்கு அவங்களுக்கு ஆதரவாக இருக்கிறது அவங்கள பற்றி எந்த இடத்துல வேணால் அவங்களுக்கு குரல் கொடுக்கறது அப்படி இருக்கிறதால அவங்களுக்கு அவார்டு தரும் ரெயின்போ அம்பாசிடர் அவார்டு அப்புறம் அஜீஃபா ஃபாத்திமான்னு இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல இருந்தாங்க அவங்க ஒரு ஜேர்னலிஸ்ட் அவங்க வந்து எங்களை பற்றி நிறைய ஆர்டிகல்ஸ் ரெகுலராக நல்ல விதமாக எழுதுனதுக்காக அவங்களுக்கு அவார்டு தரும் அதுக்கப்புறம் டைரக்டர் பிலிம் மேக்கர் நந்தினி அப்படின்னு அவங்க வந்து இன்ஸ்பெக்டர் ரிஷி அப்படின்னு ஒரு படம் வந்து எடுத்திருந்தாங்க அதுல வந்து ஒரு திருநங்கைக்கு மிகப்பெரிய ஒரு ரோல் இல்லை இன்ஸ்பெக்டர் ரிஷி அப்படின்ற படத்துல வந்து ஒரு திருநங்கைக்கு ஒரு நல்ல ரோலும் அப்புறம் ஒரு இன்னொரு இன்னொரு எங்க கம்யூனிட்டி சேர்ந்த இன்னொரு நபருக்கு மாலினி ஜீவரத்ன்க்கு ஒரு ரோலும் கொடுத்துருந்தாங்க அதனால இந்த நந்தினின்ற என்ற மேக்கருக்கு அவார்ட் தரும் அப்புறம் சுப்ரீம் கோர்ட் அட்வொகேட் பிரபாகரன் அவருக்கு அட்வ அவருக்கு ஒரு அவார்ட் தரும் அப்புறம் காவிரி மாணிக்கம் தமிழ்ல குமுதம்ல ஒரு திருநங்கைக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து ஒரு ஷோ ஹோஸ்ட் பண்றதுக்கான வாய்ப்பு கொடுத்தாரு ஸோ அவருக்கு வந்து ஒரு அவார்டு இருக்கு ஆனந்த விகடன்ல இருந்து நீலகண்டன் அவர் வந்து ஒரு திருநங்கை வச்சு ஒரு ஷோ நடத்தினாங்க நேஹான்ற திருநங்கையை வச்சு அந்த வாய்ப்பு கொடுத்ததுக்காக ஆனந்த விகடன்ல இருந்து நீலகண்டனுக்கு அவார்டு தரும் இது மட்டும் இல்லாம டி எம் கிருஷ்ணன் டி எம் கிருஷ்ணன் உங்க எல்லாருக்கும் தெரியும் மியூசிஷியன் அவர் ஆர்டிஸ்ட் அவர் வந்து ரொம்ப முற்போக்குவாதி அவருக்கு வந்து அவார்ட் தரும் அவர் அவருக்கு ஏன் கொடுக்குறோம்னா கர்நாடகாவில் திருநங்கை சமுதாயம் ஜோகப்பா அப்படின்னு சொல்கிற ஒரு திருநங்கை சமுதாயத்துக்கு மியூசிக் சொல்லிக் கொடுத்து அவங்க கூட சேர்ந்து பல அவார்ட் வின் பண்ண ஒரு மியூசிஷியன் வந்து அவங்க கூட சேர்ந்து பர்ஃபார்ம் பண்றாரு ரெகுலராக அவங்களை ட்ரெயின் பண்ணுறாரு ஸோ அந்த விஷயத்துக்காக அது மட்டும் இல்லாமல் கொரோனா அப்போ திருநங்கைகளுக்கு கிட்டத்தட்ட நூறு பேருக்கு மேலே ரொம்ப சைலண்டாக அவங்க பேங்க் அக்கௌண்ட்டுக்கே வந்து காசு அமைச்சு உதவி பண்ணியிருக்காரு அதனால டி எம் கிருஷ்ணன் சாருக்கு வந்து அவார்டு தரும் அப்புறம் மானசான்னு ஒரு ரைட்டர் அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா டி ஆர் பாலு எம்பி டி ஆர் பாலு சாரோட பேத்தி அவங்க வந்து எங்களை பற்றி ஒரு போயம்ஸ் எழுதி ஒரு புக்கை ஒன்று ரிலீஸ் பண்ணாங்க ரொம்ப முற்போக்காக ரொம்ப சப்போர்ட்டிவா ஒரு புக் ஒன்று ரிலீஸ் பண்ணாங்க அந்த புக் எழுதுனதுக்காக அவங்களுக்கு வந்து அவார்டு தரும் இந்த கேட்டகரியில் பதினோரு பேருக்கு இந்த வாட்டி அவார்டு தரும் இந்த அவார்டு தரத்துக்கு எஸ்வி சேகர் சாரும் சீதாலக்ஷ்மி ஐஏஎஸ் மேடமும் பிளேபேக் சிங்கர் மனோவும் பத்மஸ்ரீ டாக்டர் நர்த்தகி நடராஜனும் இவங்க நாலு பேரும் வராங்க இது மட்டும் இல்லாமல் எங்கள் சமுதாயத்திலேருந்து ஒருத்தருக்கு வருஷா வருஷம் லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்டுன்னு ஒன்று கொடுத்துட்டு இருக்கோம் அது வந்து கிருபாமா தா அப்படின்ற ஒரு நிறுவனத்தை சென்னை தமிழ்நாட்டிலேயே ஃபர்ஸ்ட் வந்து ஒரு திருநங்கைக்காக ஒரு என்ஜிஓ ஸ்டார்ட் பண்ணி இன்னிய வரை அந்த என்ஜிஓ ரன் பண்ணிட்டு இருக்காங்க அதுக்காக அவங்க அவங்கள அவங்களோட ஒர்க்கை வேல்யூ பண்ணுற மாதிரி எங்கள் கம்யூனிட்டி சார்பாக நாங்கள் வந்து லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்டு வந்து கிருபாமாக்கு தரோம் ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது அவார்ட் செரிமனி இருக்குது பேனல் டிஸ்கஷன் இருக்குது நிறைய செலிப்ரிட்டிஸும் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க நிறைய பேர் வரேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க சந்தோஷ் பிரதாப்ன்ற ஒரு ஆக்டர் அதுக்கப்புறம் ரிச்சர்ட் ரிஷி அதாவது நம்ம ஷால்னியோட தம்பி அவங்க வரேன்னு சொல்லி அண்ணன் அண்ணன் அவங்க வரேன்னு சொல்லியிருக்காங்க யஷ்வி சேகர் சார் வரேன்னாரு அப்புறம் வந்து ஐஸ்வர்யா தத்தா அப்படின்ற நடிகை இன்னும் நிறைய பேர் வரேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க கவர்மெண்ட் சார்பாக இனாக்ரேஷன் ஃபங்க்ஷனுக்கு வந்து நம்மளுக்கு வந்து இவர் ஹானரபிள் மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியோட இவர் எம் எம்எல்ஏ இவர் மனோ தங்கராஜ் அவர் வந்து இனாக்ரேட் பண்றாரு டாக்டர் ராதாகிருஷ்ணன் ஐஏஎஸ் வராங்க அப்புறம் ராஜா அரிபாக் அப்படின்றவங்க வந்து தாய்லாந்து கான்சுலேட் ஜென்ரல் அவர் வந்து தாய்லாந்து எம்பசியோட கான்சுலேட் ஜென்ரல் அவர் வராரு பிளஸ் பெட்ரிஷியா தியரி ஹார்ட் அவங்க வந்து பிரெஞ்சு கான்சுலேட்டோட டைரக்டர் அவங்க வராங்க லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் நடிகை வராங்க மிஷ்கின் வராரு அப்புறம் ஃபிலிம் மேக்கர் அப்புறம் சந்தோஷ் பிரதாப் நடிகர் வராங்க இவங்கெல்லாம் வந்து இனாகிரேட் பண்றாங்க இந்த எடிஷன் ஃபோர்த் எடிஷன் ஆஃப் சென்னை ரெய்போ பிலிம் பெஸ்டிவல நிறைய ஹைலைட்ஸ் இருக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு எல்லாத்தையும் தாண்டி எங்க மக்களுக்கான ஒரு திருவிழாவா இந்த பெஸ்டிவல்ல நாங்க பாக்குறோம் எங்க மக்கள் பத்தின படங்கள் வந்து ஒரு மூன்று நாள் திரையிடல் ஷார்ட் ஃபிலிம்ஸ் டாக்குமெண்ட்ரிஸ் ஃபீச்சர் லெங் ஃபிலிம் இந்த மாதிரி நிறைய படங்கள் பண்றோம் இந்த வருஷத்தோட ஹைலைட் என்னன்னு பாத்தீங்கன்னா பிப்ரவரி போர்டீன் அன்னைக்கு காதல் என்பது பொது உடைமை அப்படின்ற ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகுது அந்த படம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம ஃபெஸ்டிவலில் சென்னையில் நம்ம ரிலீஸ் பண்றோம் ஒரு லெஸ்பியன் சப்ஜெக்ட்ல இரண்டு பெண்கள் வந்து காதல் கொள்ற விஷயத்த வந்து ரொம்ப அழகா படமாக்கிருக்காங்க அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்றோம் நம்ம பெஸ்டிவல்ல பெருமையா சொல்லிக்கலாம் அப்புறம் நீல நிற சூரியன் ஒரு படம் வந்து ஸ்கிரீன் பண்றோம் ஃபீச்சர் லைக் பிலிம் ஸோ இது மட்டும் இல்லாமல் நிறைய படங்கள் நிறைய ஷார்ட் பிலிம்ஸ் நிறைய டாக்குமெண்ட்ரி ஸ்கிரீன் பண்றோம் ஸோ வேற ஸோ வேற ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தா நீங்க கேட்கலாம் ஸோ இந்த ஃபெஸ்டிவல் வந்து இந்த வருஷம் நாங்கள் வந்து சென்னை ரெயின்போ ஃபிலிம் ஃபெஸ்டிவல் பார்ட்னர்ஷிப் யார் கூட பண்றோம்னா அலியான் பிரான்சே அதாவது பிரெஞ்சு கல்ச்சுரல் கல்ச்சுரல் அவங்க கல்ச்சுரல் சென்டர் அவங்க கூடயும் தாய் கன்சுலேட் கூடயும் மெயினாக சேர்ந்து பார்ட்னர்ஷிப்பாக சேர்ந்து பண்ணுறோம் ஸோ இது இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேட்கலாம் சொல்கிறேன் இந்தியாவிலிருந்து எத்தனை பிலிம்ஸ் வந்து ஸ்கிரீன் பண்ணுறோம் இந்தியாவிலிருந்து ஒரு இருபது பாதி பாதி இன்டர்நேஷனல் ஃபில்ம்ஸ் பாதி சர்வதேச படங்கள் பாதி ஐம்பத்தஞ்சு படத்துல பாதி சர்வதேச படம் பாதி இந்திய படங்கள் இந்திய படங்கள் அதுலேயும் இருபத்தஞ்சு லாங்குவேஜில் இருந்து படங்கள் வந்து ஸ்க்ரீன் பண்ணுறோம் டுவெண்ட்டி ஃபைவ் லாங்குவேஜஸ் இந்த வருஷம் வந்து இருபத்தஞ்சு லாங்குவேஜ் கிட்டத்தட்ட நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறு படங்களுக்கு மேலே சப்மிட் நம்ம வெப்சைட் மூலிமா சப்மிட் ஆயிருக்கு ஷார்ட் ஃபிலிம் ஃபீச்சர் லென்த் ஃபிலிம் டாக்குமெண்ட்ரிஸ் மூணுமே ஸோ இந்த வாட்டி அனிமேஷன் மூவிஸ் எல்லாம் கூட சப்மிட் பண்ணியிருந்தாங்க ஸோ இதில் நிறைய கேட்டகரிஸில் அவார்டும் தரோம் பிளஸ் நம்ம ஒன் மினிட் ஷார்ட் ஃபிலிம் கான்டெஸ்ட் நான் அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம் அதுக்குமே ஸ்பெஷலாக கேஷ் ப்ரைஸோட ஒரு அவார்ட் தரும் ஸோ வேற ஏதாவது கொஷின்ஸ் இருந்தால் கேட்கலாம் தமிழ்ல சொல்லு இங்கிலீஷ்

இது வந்து வெறும் திருநங்கைகள் நடத்துகிற பெஸ்டிவல்ல மெயினா எல்ஜிபிடி மக்கள் அதாவது லெஸ்பியன் கே பை செக்ஷுவல் டிரான்ஸெண்டர் இன்டர்செக்ஸ் எல்லாருமே சேர்ந்து எங்க கம்யூனிட்டி வந்து ஒரு பெரிய அந்த கம்யூனிட்டி எல்லாரும் சேர்ந்து நடத்துறோம் மென்ஷன் பண்ணுங்க வெறும் திருநங்கைகள் மென்ஷன் பண்ணிடாதீங்க பிளீஸ் இட்ஸ் ஹம்பிள் ரிக்வெஸ்ட் ஏன்னா எல்லாரும் சேர்ந்து பண்றோம் எல்லாரோட எஃபர்ட்ஸும் இருக்கு கிட்டத்தட்ட நாங்க ஒரு சிக்ஸ் மந்த்ஸா இதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணிருக்கோம் ஒரு டீமா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர் வேலை செஞ்சிருக்காங்க இந்த இந்த இவ்ளோ நல்ல விதமா கொண்டு வரதுக்கு ஸோ அது மென்ஷன் பண்ணும் போது மென்ஷன் பண்ணுங்க சோ மென்ஷன் பண்ணுங்க இருந்தா கொஞ்சம் கேட்கலாம் என்கிட்ட ஏதாவது கேட்கணுமா வெளிநாட்டிலேருந்து திரைப்பட இயக்குனர் யார் வர சில படங்கள் ஸ்கிரீன் பண்றோம் இல்லையா அங்கிருந்து அது அந்த நம்மளுக்கு எக்ஸாக்டா சொல்ல மாட்டாங்க நம்ம செலக்ட் ஆன படங்களுக்கு மட்டும் எல்லாருக்கும் மெயில் அமைச்சிருக்கோம் இதுக்கு முன்னாடி மூணு வருஷம் பண்ணப்போ நிறைய பேர் வெளிநாட்டுல இருந்து வந்தாங்க இந்த அவங்க படங்கள் செலக்ட் ஆனதுக்காக அது மட்டும் இல்லாமல் இந்த மூவி கிரிட்டிக்ஸ் இருப்பாங்க அவங்க ரெண்டு மூணு பேர் வந்து வெளிநாடுல இருந்து கொனவாடி ஒருத்தர் வந்திருந்தாரு இதை பத்தி இன்டர்னல் இன்டர்நேஷ்னல் ஜேர்னல்ல கூட பப்ளிஷ் பண்ணியிருந்தாரு அவர் வந்து இந்த இதை பத்தி இந்த ஃபெஸ்டிவல் பத்தி எழுதிருந்தாரு ஸோ இந்த வாட்டி நிறைய பேர் வருவாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம் போன வாட்டி அதுக்கு முன் மூ லாஸ்ட் த்ரீ இயர்ஸும் நிறைய பேர் வந்திருந்தாங்க ஸோ இந்த வர வருஷமும் வருவாங்கன்றது கண்டிப்பாக எதிர்பார்க்குறோம் ஸோ எங்கள் சார்பாக நாங்கள் உங்கள் எல்லாரையும் இன்வைட் பண்ணுறோம் ப்ளீஸ் வாங்க நீங்கள் எல்லாரும் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி நல்ல விதமாக ஆர்டிகல்ஸ் தான் எழுதி கொடுங்க விஷுவல் மீடியாவாக இருந்தாலும் நல்ல விதமாக போர்ட்ரே பண்ணி எழுதுங்க தேங்க்யூ தேங்க்யூ நன்றி நாங்கள் முடிச்சுக்கோங்க jah uh, , kordagi .